வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga Valamudan. கதை கேளுங்க. ஒரு கிராமத்தில் ஒரு பண்ணையார் வீடு இருந்துச்சு. அவருக்கு ஒரே ஒரு பையன். நல்ல பெரிய பணக்காரங்க அவங்க. அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வந்து குடிசையில் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் கொஞ்சம் ஏழை. இந்த பண்ணையார் வீட்டு பையன் வெளியில் எங்கேயுமே போக மாட்டான். ஏன்னா அவனால் அவ்வளோவா நடக்க முடியாது, பயங்கர வெயிட்டு. அதனால அந்த பால்கனியில் உட்காந்துட்டு இந்த பையன் காலையிலேருந்து என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், இவனை கவனிச்சுட்டே உட்காந்துட்டே இருப்பான். காலையில் அவன் எந்திரிக்கிறது மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு அவனுக்கு தேவையான உணவை சமைச்சிட்டு வெளியில் காத்தாட போட்டிருந்த கட்டிலை எடுத்து திரும்ப கொண்டு போய் குடிசைக்குள்ளே வச்சுட்டு அவன் காலையில் வேலைக்கு போயிடுவான். திரும்ப சாயந்தரம் வந்துட்டு தன்னோட வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு திரும்ப அவனுக்கான உணவை ச சமைச்சு சாப்பிட்டுட்டு கட்டில் எடுத்து வெளியில் போட்டுட்டு ஹாயாக படுத்து தூங்கிடுவான். இதை தினமும் பார்த்துக்கிட்டே இருப்பான் இந்த பண்ணையார் வீட்டு பையன். வெளியில் படுத்துட்டே இருக்கிற அந்த இளைஞன் என்ன பண்ணுவான், அவன் பாட்டு பாட்டு பாடிக்கிட்டே வானத்தை பார்த்துட்டு பாட்டு பாடிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக குளிக்கும் போதும் பாட்டு பாடிக்கிட்டு பாத்திரம் விளக்குவான். அவனோட வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டே அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டே இருப்பான். அப்போ இதை பார்த்துட்டே இருக்கிற பண்ணையார் வீட்டு பையன் நினைப்பான், ச்சே இவன் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறானே, ரொம்ப ஏழையாக இருக்கானே, காலையில் போகிறவன் சாயந்தரம் தானே வரான், இவனுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு மனசில் நினைப்பான். அன்னைக்கு சாயந்தரம் அவன் வந்த உடனே கையை காட்டி மேலே கூப்பிடுவான். அவனும், என்ன எங்கள் ஐயா கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்? இந்தா இதில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, இதை நீ வச்சுக்கோ. இல்லைங்கய்யா எனக்கெல்லாம் வேணாம். இல்லை இல்லை, நான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது உன்னை வேடிக்கை பார்க்குறது, அதனால தான் நான் உனக்கு கொடுக்குறேன், நீ இதை வச்சுக்கோ, நீ ரொம்ப கஷ்டப்படுறல்ல அப்படின்னு சொல்லி கொடுப்பான். சரின்னு இவனும் வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் அந்த பணத்தை வைக்கிறதுக்கு அவன் கிட்ட வந்து இப்போ மாதிரி பீரோவோ இல்லை பெட்டியோ எதுவுமே இருக்காது. அவன் என்ன செய்வான், ஐயோ இவ்வளோ பணத்தை நம்ம எப்படி வைக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துப்பான். சரி இன்னைக்கு ஒரு நைட்டு இந்த உரியில வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் பானை வைக்கிற உரியில அந்த பணத்தை வச்சுட்டு கட்டில வெளியில போட்டு படுத்துட்டு இருப்பான். திடீர்னு அவன் மனசுல தோணும், நம்ம பாட்டு வெளியில படுத்துட்டு இருக்கோம், யாராவது குடிசைக்குள்ள பூந்து எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கதவெல்லாம் தாப்பா போட்டுட்டு உள்ள படுத்துப்பான். அன்னைக்கு ஃபுல்லா அவனுக்கு தூக்கமே வராது. ஐயோ காசை யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம தூங்கின உடனே நம்ம இதுக்கு பாதுகாப்பா முழிச்சிட்டே இருக்கணும் முழிச்சிட்டே இருக்கணும்ன்ட்டு முழிச்சிட்டே இருப்பான். மூணு மணி ஆகும், கண்ணு அசந்துரும், நல்லா தூங்கிடுவான். பார்த்தா காலையில எட்டு மணி ஆயிரும்.
அன்னைக்கு பொழுது வேலைக்கு போக முடியாமல் போயிடும். அந்த பணத்தை பாதுகாத்துட்டே உட்காந்துட்டு இருப்பான். இப்போ இந்த பணத்தை விட்டுட்டு வேலைக்கும் போக முடியாது. சரி, அதான் பணம் இருக்கே, நம்ம என்ன சரின்னு சொல்லிட்டு வேகமாக போய் வெளியில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கட்டிலில் படுத்து தூங்க, அந்த பணத்தை பாதுகாத்துட்டே இருக்க, இப்படியே ஒரு வாரம் பத்து நாள் ஆயிட்டு போயிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணமும் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம், பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம்னு குறைஞ்சிட்டே வரும். ஆனால் இவனால் வேலைக்கு போக முடியல, சமைச்சு சாப்பிட முடியாது, எங்கேயும் போக மாட்டான், சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இப்படியே இவன் காலம் ஓடி ஓடி கடைசியில் ஒரு இருபதாயிரம் கிட்ட காலி ஆயிரும். அப்போ பார்த்தா அவனுக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும். வைத்தியர்கிட்ட போவான். வைத்தியர் கேட்பார், ஏன்பா நீ மொத மாதிரி உழைக்கிறதெல்லாம் இல்லையா, ரொம்ப இல்லை வந்து உடம்பு போட்டிருக்கு, உன்னால் நடக்கக்கூட முடியாமல் இருக்க, இந்த நிலைமைக்கு எப்படி ஆளான அப்படின்னு கேட்பார். தெரியலைங்க, அந்த ஒரு மாசமாக தான் இப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. சரி, நீ நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் நீ முத மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு. இந்த ஒரு மாசத்துல அப்படி என்ன உனக்கு மாற்றம் நடந்துச்சு அதை யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவார். உடனே இவன் யோசிப்பான், என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்பதான் யோசிப்பான், அந்த ஒரு லட்ச ரூபா.